இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து நம்ம ஏற்கனவே வெளியிட்டிருக்கோம். ஒன்று சங்கு பாஷாணம், இல்லை மனசில் கௌரி கொடுத்து, இல்லை தாளம் கொடுத்து சத்து பிரிக்கிற முறை. இன்றைக்கி வந்து இதை வந்து நம்ம அயம் மூலமாக பிரிக்கிறது பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம நண்பர் நம்ம போட்டதுபடி கூலியும் வீடியோ போட்டிருக்காரு. இப்போ அதை நம்ம நேரடியாக பார்க்கலாம் என்னன்றது. இப்போ நம்ம வந்து அயன் வந்து முப்பது கிராம் எடுத்துக்கிறோம். இதை வந்து நம்ம பர்பஸ் செஞ்சவங்களுக்கு எல்லாமே கொண்டு போகலாம். இது வந்து லோ டிகிரிலையும் கொடுக்குற மாதிரி வரும். ஒரு டேரி பண்ணிக்கலாம். முப்பது கிராம் எடுத்துக்கிறோம் ஆயத்தை. ஒரு ஐம்பது கிராம் கூட எடுத்துக்கலாம். ஐம்பது கிராம் எடுத்துக்கலாம். முப்பத்தி ஆறு முப்பத்தஞ்சு கிராம் எடுத்துப்போம் ஒரு பழம். முப்பத்தஞ்சு கிராம் வந்து நம்ம இதை எடுத்துக்கிட்டோம். அது முன்ன பின்ன இருந்தாலும் அரை கிராம் விட்டுட்டோம். இப்போ அயத்தூள் வந்து இதை நான் சுத்தி செய்யல, அப்படியே எடுத்துக்கிறேன். நீங்கள் மருந்து கண்டுறப்போ சுத்தி பண்ணிக்கலாம். எலுமிச்சை செலவு ஊற வச்சு இல்லை நல்லா ஏற்றி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சங்கு சங்கு பாஷாணம் வந்து அஞ்சு கிராம் எடுத்துக்கிறோம். இதோட அடுத்த வீடியோவில் வந்து நம்ம மிர்தாசிங்கிலேருந்து இஎம்மும் பிரிக்கிறது எப்படி, தாளக இஎம்மும் சேர்த்து பிரிக்கிற மாதிரி ஒரு பாகம் வரும். அதை நம்ம பார்ப்போம். இப்போ இது வந்து சங்கு பாஷாணம் நான் சுத்தி பண்ணல, நீங்கள் சுத்தி பண்ணிங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா தாளகம் ஒரு அஞ்சு கிராம். நான் கல் தாளகமாக எடுத்துக்கிட்டேன். தாளகம் பாருங்கள், தாளகம் போட்டுட்டு மனோசியில் ஒரு அஞ்சு கிராம். இந்த மனோசியில் இல்லை கௌரி கூட எடுத்துக்கலாம். நான் மனோசியில் எடுத்துக்கிறேன்.
இதை மூணு நம்ம அரைக்க போகிறோம். இப்போ தனித்தனியாக பொடி பண்ணி இது கூட கொஞ்சம் வெங்காரம் சேர்த்துக்கிறோம். இப்போ சேர்க்கல, லாஸ்ட்டாக உருக்க சொல்ல கொடுத்துக்கலாம் அரைச்சி. இதே தாளகம் கந்தகம்லாம் கொடுத்தோம் பண்ணலாம். அதை இதை நம்ம சுத்தமாக அரைச்சிட்டோம். இப்போ எடுத்து மூசையில் போட்டு உருக்க போகிறோம். மோசம் கொஞ்சம் பெருசாகவே எடுத்துங்க. இது நல்லா கறி கொடுத்து உருக்கணும். ம் பாதி அப்புறம் இறங்கணுன்னா போட்டுக்கலாம். ம் எடுத்து பட்டியில் வச்சுக்கலாம். ம் வந்து பட்டியில் வந்து வைக்க போகிறோம். நல்லா கல்கறி போட்டு ஃபுல்லாக உருகணும். இது போல் வந்து நல்லா அழுத்தி விடணும். வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஈட்டு வந்து நிறையா கொடுக்கணும் கறி போட்டு. ம் இப்போ வந்து தண்ணி போல் உள்ளே இருக்குது அயன் வந்து உருகி அது நல்லா தனியாக ஊற்ற போகிறோம் பாருங்கள். நல்லா கோல் ஆட்டுறோம். முதல்ல கொடுத்த வெங்காரம்லாம் தனியாக வந்துடுச்சு. அயன் வந்து உள்ளே உருகி குழம்பாகவே இருக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் கூட ஆடட்டும், நல்லா உருகி போட்டோம் மெட்டல். கூட நேராக வச்சுக்கோ தம்பி, நேராக நேராக வச்சுக்கோ. எடுத்து ஊற்றலாம்.
ஓடு சூடாக இருக்கான்னு செக் பண்ணி ஹீட் பண்ணிக்கணும்.
சூடாக தான் இருக்குது.
ம் மோட்டரா பண்ணிக்கோ. நல்லா பண்ணி இப்போ பாருங்கள் உருகிட்டு இதுலேருந்து இந்த இங்கெல்லாம் போய்ட்டு அயன் சத்து மட்டும் கரெக்டாக கீழே போகாமல் ஊற்றுங்க. பார்த்து ஓரம் பண்ணுங்க. பொறுமையாக இறக்கி விட்டுங்க. மணி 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 அதான் இன்னும் இருக்கா? ஆ இருங்க இருங்க, தட்டி எடுத்து வந்து அய கலங்குன்னு சொல்லலாம். இதை உடச்சி எடுத்தோம்னா அயன் மட்டும் தனியாக இருக்கும். திருப்பி ரெண்டு மூணு தடவை வெங்காயம் உருக்கிக்கலாம். நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாவது தடவை உருக்க போகிறோம். இப்போ திருப்பி எடுத்து இது பார்த்தீங்கன்னா தனி மெட்டலாக கட்டி போயிருக்கு பார்த்தீங்களா, கலங்கட்டு. இதை திருப்பி நம்ம உருக்க போகிறோம். ஏற்கனவே வந்து இதெல்லாம் அதுலேருந்து வெங்காயம் தான். இதுலேயே சின்ன சின்ன மணி மணியாக தெரிது பாருங்க. இதெல்லாம் வந்து மெட்டல் தான். இது வந்து தனியாக இப்போ எடுத்தது. இதை அயக்கலங்கன்னு சொல்லலாம். இதில் வந்து அந்த த பாஷண ஈயெல்லாம் ஏறி இருக்கும். இதை நம்ம ரெண்டாவது தடவை மோசரை போட்டு உருக்க போகிறோம். நல்ல ஒரு தேர்ந்து பாருங்கள் அய சத்தோட. இது நொறுங்கு தன்மையாலும் மேலே எடுத்து பார்க்கலாம். காந்தத்துக்கு பிடிக்குதா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதை திருப்பி மறுபடியும் உருக்க போகிறோம். மேலே போட்டு இப்போ உருக்கிற மோசடி வந்து ஊற்ற போகிறோம். மோசையை க்ளீன் பண்ணிக்கலாம். இது வந்து இப்போ நம்ம முதல் தடவை ஆற வச்சு உடச்சிருக்கோம். அயக்கலங்கு இப்படி வரும். இது காந்தத்துக்கு ஒட்டும். திருப்பியும் வந்து நம்ம அரைச்சி மருந்து கொண்டு போக சொல்ல வந்து மேக்னெட் பிடிக்காது. இது வந்து அதில் இருக்க பியூரிஃபிகேஷன் சுத்தமான சத்தாகவும் எல்லாமே சேர்த்து இப்போ உருக்க போகிறோம். திருப்பியும் உருக்கி அது கண் விட்டு ஆட போகுது, பார்க்க போகிறீங்க. கொஞ்ச நேரத்தில் உருக்கி தண்ணியாக ஊற்றும். இது உருக்க போகிறோம். மோட்டர் ஆன் பண்ணு. நம்ம மற்ற ஆயத்தை காட்டிலும் சரனே உருக்கிடும். இது கொஞ்ச நேரத்தில் மோசை சூடு பண்ணோன்னா கொஞ்ச நேரத்தில் தண்ணியாக ஊற்றுரும். அயன் பாருங்கள், உருகி ஈயம் போல் உருகி கண் விட்டு ஆடுது. நல்லா ஆட்டுறோம் பாருங்கள், கோல ஆட்டுறதுல சேர்த்து பாருங்கள் அயன் தெரியுதுங்களா? நம்ம இது வந்து எட்நூறு டிகிரிலேயே உருகிடுச்சு. நம்ம வெள்ளி செம்பு உருகிற டிகிரிலேயே வந்து உருகி தண்ணியாக இருக்குது பாருங்கள் அயன். அயன் டிகிரியில் போட்டு இந்த அயத்தை வந்து நம்ம பர்பஸ் வந்து கொண்டு போகலாம். இது திரும்ப திரும்ப முறை முறையாக பண்ணால் சொல்லுவோம் மேக்னெட்டு சுத்தமாக ஒட்டாது. உயர்ந்த மருந்துக்கு போகும், ரசவாதத்துக்கும் போகும். தெரிஞ்சவங்க பயன்படுத்தலாம். சுத்தமாக தண்ணி போல் இருக்குது பாருங்கள் அயன். இந்த வயசில் ஊற்றுப்பா எடுத்து மோட்டரா பண்ணிக்கோ. இந்த வயசு எடுத்து கல் மேலே வச்சுக்கோ.
க்ளவுஸ் எடுத்துங்க. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா சுத்தமாக வந்து பக்கத்துலேருந்து கீழே போக கூட வயசு நேரமாக வச்சுக்கணும். கோணையாக இருக்கும் சரிகிற மாதிரி வயசு நேரம் வச்சு ஒரு பக்கத்துலேருந்து எடுத்து சாய்க்கணும், சாய்க்கணும். ம் ஊற்றுங்க. நன்றி, வணக்கம். சென்னையிலேருந்து Baskaran. பக்கத்து வந்து நம்ம அந்த கெட்டியில் ஊற்றினா ஆயசத்து, இது ஆயக்கலங்கன்னு கூட சொல்லலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளி போல் ஒயிட்டாக தான் இருக்கும். இதை வந்து நம்ம மருந்துக்கும் காயக்கல்பத்துக்கெல்லாம் போகலாம். இதை வந்து சுகாதார கலைஞர் நூல்லையும் சொல்லியிருக்காங்க, நிறைய சித்தர் நூல்லையும் இதை அந்த முறையில் சொல்லியிருக்காங்க. யூகமணி வாதகண்டத்தில் இதை பற்றி நிறைய சொல்லியிருக்காரு. கௌரி மனசில் அவரோட பாகத்தில் நிறைய அரைச்சி கொடுத்து இது போல் சத்து பிரிக்கலான்ட்டு. இது ஒரு முறை தேவையானவங்க பயன்பெறுங்க.